Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட ஊரில் ரொம்ப சாதாரணமாக தோன்ற ஆனால் அசாதாரணமாக நம்ம உடலுக்கு பயன் தர ஒரு காய் பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதாங்க மொச்சக்காய். அப்படி என்ன அந்த காயில் விசேஷம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் அந்த காயை சும்மா குழம்புல போட்டு சாப்பிட்ருக்கோம், வேறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்குறது தாங்க தப்பு. அந்த காய் சாதாரணமாக நம்ம சாப்பிட்ற காய் மட்டும் இல்லைங்க, மருத்துவ குணங்கள் அதில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மொச்சக்காய் எங்கேருந்து வந்தது, நம்ம ஊர்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இந்தியாவிலே பழமையான பருப்பு வகைகளில் இதுவும் ஒன்று. தமிழர்களோட சமையலறையில் மொச்சக்காய் நூற்றாண்டுகளாக முக்கிய இடம் பெற்றிருக்கு. அறுவடை நேரம் வந்தால் மொச்சக்காய் குழம்பு சாப்பிடணும்னு பெரியவர்கள் சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம பாட்டிங்கெல்லாம் அந்த மொச்சக்காவை எப்போ சமைச்சாலும் அது ஒரு பண்டிகை சாப்பாடுன்னு பெருமைப்படுவாங்க. இந்த மொச்சப்பயிறு மார்கழி தை மாதங்களில் அதிகமாக கிடைக்கும் ஒரு பருவகால காய்கறி. இது மொச்சக்கொட்டை, அவரைப்பருப்பு, மொச்சப்பயிறுன்னு பல பெயர்களில் அழைக்கப்படுது. பொங்கல் அன்று எல்லோருடைய வீடுகள்லையும் இது சமைக்கப்படும். இந்த பயிறு பல்வேறு நோய்களை குணப்படுத்த உதவுது. மனசோர்வு, பர்கின்சன் நோய், உடல் சோர்வு, கர்ப்பகால குறைபாடுகள் போன்றவற்றை போக்க இது உதவியாக இருக்குது. நம்ம தினமும் பயன்படுத்துகிற சமையலில் விதவிதமான பயிர் வகைகள் இடம்பெற்றாலும் குளிர்காலங்களில் அதிகமாக கிடைக்கிறது இந்த மொச்சப்பயிறு தான். குறிப்பாக பொங்கல் சமயங்களில் இந்த மொச்சப்பயிரை விதவிதமாக சமைச்சு சாப்பிடுவாங்க. நாட்டு காய்கறிகளில் முக்கிய இடம் பிடிச்ச இது ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக பெண்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு பல மடங்கு இது நன்மை தரக்கூடியது. இதில் இருக்கிற ஃபோலேட் கர்ப்பகால ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இந்த மொச்சப்பயிரில் உள்ள எல்டோபா பர்கின்சன் நோயை கட்டுப்படுத்த உதவுது. மனசோர்வு மற்றும் மனப்பிறழ்வு போன்ற பிரச்சனைகளை எதிர்த்து போராடவும் உதவியாக இருக்குது. இதில் இருக்கிற நார்ச்சத்துக்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவுது. எடை இழப்புக்கு உதவியாக இருக்குது. 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக பல நோய்களை குணப்படுத்த நம்முடைய பாரம்பரிய உணவு முறையில் எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு முக்கிய பொருளாக இந்த மொச்சப்பயிறு இருக்குது. இப்படிப்பட்ட இந்த மொச்சப்பயிரோட கூடுதல் நன்மைகள் என்னென்னு இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த மொச்சப்பயிறு இஸ்ரேலில் தோன்றியது. இது பச்சை நிறமாகவும் அதிகப்படியான இனிப்பு பட்டாணி சுவையுடனும் இருக்கும். இதில் நிறைவுற்ற கொழுப்புகள் எதுவுமே இல்லை. இந்த மொச்சப்பயிரில் உள்ள முக்கிய ஊட்டச்சத்துக்களில் தியாமின், வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் B6, தாமிரம், செலினியம், இரும்புச்சத்து, niacin, riboflavin, vitamin C, vitamin A, choline, sodium, selenium, துத்தநாகம், பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு.
இது உங்களுக்கு மெலிந்த புரதத்தை வழங்கிட்டுருக்கு. பர்கின்சன் நோய் என்பது பலவீனமான மோட்டார் செயல்திறனுடன் தொடர்புடையது. இந்த மொச்சப்பயிறு எல்டோபா அளவை அதிகரிக்குது. இது மோட்டார் செயல்திறனை மேம்படுத்த ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த மொச்சப்பயிரில் உள்ள ரசாயனம் நரம்பு கடத்தியாகவும் செயல்படுது. பெரியவர்களுக்கு ஏற்படும் பர்கின்சன் அறிகுறிகளை போக்குது. எனவே பர்கின்சன் நோய்க்கான செயற்கை மருந்துக்கு பதிலாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். பர்கின்சன் நோய் இருக்கிறவங்களுக்கு ஃபோலேட் குறைபாடு இருப்பது தெரிய வந்திருக்கு. எனவே இந்த ஃபோலேட் குறைபாட்டை போக்கவும் மொச்சப்பயிறு உதவுது. மேலும் இது மனசோர்வுக்கு சிகிச்சை அளிக்க உதவியாக இருக்குது. அதாவது மொச்சப்பயிரில் உள்ள எல்டோபாவானது சந்தோஷத்தை அளிக்கும் டோபமைனாக செயல்படுது. இந்த ஹார்மோன் உங்கள் மனநிலையை மேம்படுத்த உதவியாக இருக்குது. இந்த மொச்சப்பயிரில் உள்ள ஃபோலேட் பிறந்த குழந்தைகளோட பிறப்பு குறைபாட்டை போக்க உதவியாக இருக்குது. எனவே கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கொள்வது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு 400 mg folate ஊட்டச்சத்து தேவைப்படுது. இதுவே கர்ப்ப காலத்தில் 600 mg அளவு அதிகரிக்குது. கருவில் வளர குழந்தைக்கும் ஏற்படும் முதுகெலும்பு முழுமையற்ற வளர்ச்சி, மூளையின் பகுதிகளில் ஏற்படும் முழுமையற்ற வளர்ச்சி போன்ற முக்கிய பிறப்பு குறைபாட்டை தடுக்க இது உதவியாக இருக்குது. இந்த மொச்சப்பயிரில் உள்ள ஃபோலேட் கருச்சிதைவு, முன்கூட்டிய பிறப்பு, குறைந்த எடையுடன் குழந்தை பிறத்தல் போன்றவற்றை தடுக்க உதவுது. எனவே கர்ப்ப காலத்தில் உங்கள் மருத்துவரை அணுகி போதுமான அளவு மொச்சப்பயிரை எடுத்துக்கொண்டு வரலாம். கவனத்தில் வைக்க வேண்டியது என்னென்னா, பிரசவத்திற்கு முன்பு தாய்மார்கள் அளவுக்கு அதிகமாக மொச்சப்பயிறு சாப்பிட்றது குழந்தைக்கு இரத்த சோகையை ஏற்படுத்தும் அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. எனவே மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு தேவையான அளவு மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும். மொச்சப்பயிரில் மக்னீசியம் அதிக அளவு இருக்குது. இந்த மக்னீசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. இதில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி இதய நோய்கள் வராமல் தடுக்குது. ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்போட அளவை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்க செய்யுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. உடலுக்கு தேவையான ஆற்றலுக்கு வைட்டமின் பி அவசியமானது. மொச்சப்பயிரில் இரும்புச்சத்து இருப்பதால் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி மற்றும் ஆற்றல் உற்பத்திக்கு இது உதவியாக இருக்குது. இரத்த சோகை போன்ற இரும்புச்சத்து குறைபாட்டை போக்குது. எனவே உடல் எப்பொழுதுமே சோர்வாக இருக்கிறவங்க மொச்சப்பயிரை தங்களோட உணவில் சேர்த்து கொண்டு வரலாம். இந்த மொச்சப்பயிரில் உள்ள நார்ச்சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்க உதவுது. மொச்சப்பயிரில் உள்ள மற்றொரு சத்து மங்கனீஸ். மங்கனீஸ் எலும்பு அடர்த்தியை அதிகரிக்குது. எனவே ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு சம்பந்தமான நோயை தடுக்க இந்த மொச்சப்பயிறு உதவுது. கால்சியம் குறைபாட்டை போக்கி எலும்போட வலிமைக்கு இது உதவியாக இருக்குது. இதில் தாமிர சத்து ஆரோக்கியமான இரத்த வெள்ளை அணுக்களை உற்பத்தி செய்ய உதவுது. இதனால் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோயை எதிர்த்து போராட இது உதவியாக இருக்குது. ஃப்ரீ ரெடிக்கல் போன்ற ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தில் இருந்து செல்களை காக்குது. எனவே உங்கள் உடலில் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க மொச்சப்பயிரை உணவில் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மொச்சப்பயிரில் என்னெல்லாம் சத்து இருக்குன்னு தெரியுமா? புரதம், நார்ச்சத்து, வைட்டமின் B1, B6, folate, இரும்பு, பொட்டாசியம், மேக்னீசியம் இது எல்லாம் உடலுக்கு தேவையான அடிப்படை சத்துக்கள். அப்படின்னா ஜிம் போகிறவங்க புரோட்டீன் ஷேக் வாங்காமலேயே இதையே சாப்பிடலாம் போல.
ஆமாங்க, சரியான அப்சர்வேஷன். மொச்சக்காய் தான் நம்ம ஊரில் இயற்கையான புரோட்டீன் ஷேக்னு சொல்லப்படுது. இந்த மொச்சக்காய் நம்ம சாப்பிட்றதால இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் பொட்டாசியம் இருக்கிறதால இது ரத்த அழுத்தத்தை சமப்படுத்தும். சர்க்கரை நோய் கட்டுப்படும். நார்ச்சத்து அதிகம் இருக்குது. எடையை குறைக்கும். குறைந்த கலரி பசியை அடக்கும். செரிமானம் நன்றாகும். மலச்சிக்கலும் தீரும். எலும்பு வலிமை பெறும். இதில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் நிறைஞ்சிருக்கு. மன அழுத்தத்தை குறைக்கும். வைட்டமின் பி நரம்புகளை அமைதிப்படுத்தும். சிறுநீரக ஆரோக்கியம், சிறுநீரை சுத்தப்படுத்தும். புற்றுநோய் தடுப்பு, ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. குழந்தைகளுக்கு வளர்ச்சிக்கும் தேவையான புரதம் இதுலேருந்து கிடைக்குது. பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலை, கர்ப்பிணி பெண்களுக்கு ஃபோலேட் அதிகம் கிடைக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில பக்க விளைவுகளும் இருக்குது. எல்லாத்துக்கும் நல்ல பக்கம் இருந்தால் கெட்ட பக்கம்னு ஒன்று இருக்கும். அது என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிகமாக சாப்பிட்டா வாயு தொந்தரவு, வயிற்றுப்புண் வரும். சிலருக்கு அலர்ஜி, சிறுநீரக கற்கள் உள்ளவங்க பிரச்சனை ஏற்படலாம். காயை கச்சா சாப்பிட்டா நச்சுத்தன்மை ஏற்படும். அப்படின்னா இந்த மொச்சக்காவை நம்ம எப்படி சாப்பிட்றது? மொச்சக்காய் குழம்பு, மொச்சக்காய் சுண்டல், மொச்சக்காய் புலாவ், மொச்சக்காய் அடைன்னு பல்வேறு விதமாக நம்ம இதை சாப்பிட முடியும். நம்ம இதை சுவைக்காக சாப்பிட்றோம். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு நன்மையும் தருதுன்னா அது ஜாக்பாட் மாதிரி தானே. பழங்காலத்தில் மக்கள் மொச்சக்காய் காய்கறி, பருப்பு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போது ஃபாஸ்ட் ஃபுட்டை நம்பிட்டு நம்ம பாதிக்கப்பட்டுட்ருக்கோம். நம்மளோட பாரம்பரிய காய்கறிகளையும் உணவுகளையும் நம்ம மீண்டும் நம்மளோட உணவு பழக்கத்தில் கொண்டு வர்றது ரொம்பவே நல்லது. முடிவாக சொல்லப்போனால் இந்த மொச்சக்காய் ஒரு அற்புதமான ஆரோக்கியமான காய்கறி. இதை அளவோடு சாப்பிட்டா நம்ம உடம்பும் மனமும் நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கும். வாரத்தில் ஒரு முறை இந்த மொச்சக்காவை நம்ம வீட்டில் கம்பல்சரியாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நீங்கள் மொச்சக்காய் சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சாப்பிட்டீங்கன்னா அது எந்த வடிவில் சாப்பிட்டீங்க? குழம்பாவா இல்லை அடையாவா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ உதவியாக இருந்துச்சா? மேலும் எந்த மாதிரியான காய்கறிகள் பற்றி உங்களுக்கு மேலும் விவரம் தேவைன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.